வெயில் எதுவுமே பார்க்காத நம்ம விவசாயம் பண்ணுறோம். ஆனால் அதோட விலையை நம்மளால் நியமிக்க முடியல. அதனால தான் விவசாயத்தை விட்டுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா, என் பிள்ளைய படிக்க வைக்கணும், என் பிள்ளைய பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு பாதி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நிலத்தை பிளாட்டுக்காரருக்கு வித்துடுறாங்க. விவசாயிக்கு விற்கல, பிளாட்டுக்காரருக்கு வித்துடுறாங்க நல்ல விலைக்கு. வித்துட்டு அதை பேங்க்கில் போட்டு அதை சம்பாரிச்சு அதில் வர வட்டி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் அதை அவங்க பண்ணுறாங்கன்னா, விவசாய வேலைக்கு யாரும் வரத்தில்லை, விவசாயம் பண்ணணும்னா யாரும் வரத்தில்லை. இப்போ என்ன எடுத்துங்க, நான் வந்து மூணு மூணு ஏக்கரா எண்பது சென்ட் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய நிலத்தை நடுறதுக்கு வெளியூர்ந்து ஆளை கொண்டு வந்து நடுறேன். ஒரு ஏக்கராக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து நடுறேன். எங்கள் ஊரில் இருக்கிறவங்க யாரும் நிலத்துக்கு வரல. அப்போ எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எங்கே போனாங்க பார்த்தா மெட்ராஸில் இருக்கிறாங்க. ஸோ ஒரு விஷயத்தை நானா ஏன் நீ இது வந்து மூச்சு பூச்சி பேசிகிட்டு இருக்கீங்கன்னா, என்னுடைய சேனல் ஆகட்டும் நானாகட்டும் ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் போராடிட்டு இருக்கோம். நான் மட்டும் இல்லை, உள்ளூர் விவசாயி, டிஎன் ஃபார்மர்ஸு, உமாபதி விவசாயின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பேர் இதுக்காக தான் பாடுபட்டுட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய இங்கே விவசாயிங்க வந்து வீடியோ போடுறாங்க. என்ன போடுறாங்க, ஒரு பாட்டு எடுத்து அதை ஒரு ரீல்ஸாக போடுறவங்க இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் விவசாயம் ஐது வாங்க விவசாயம் பண்ணணும் கூப்பிடுறதுக்கு கொஞ்சம் நம்பர் விரல விட்டு எண்ணிடலாம். ஸோ இதை நான் ஏன் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, விவசாயம் ஐது நண்பா. நீங்களாம் வந்து யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வீடியோவாவது இந்த விவசாயத்தை சப்போர்ட் பண்ணி நீங்கள் போடுங்க, ரீல்ஸ் பண்ணி போடாதீங்க. விவசாயம் ஐது வாங்க விவசாயம் பண்ணலாம், சொந்த நிலத்தை விட்டு போனவங்க திருப்பி வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்லுங்க. அப்போதான் எல்லாரும் காது குத்து கேட்பாங்க. ஒருத்தன் கை தட்டினா இந்த உலகம் திரும்பி பார்க்காது. புரியுதுங்களாங்க? நான் உங்களுக்கு புரியுதா? நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போன போன வாரம் என்னை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பையன் வந்தான். அவங்க அப்பாவை அடம் பிடிச்சி என்னை பார்க்கறதுக்கு எங்கள் ஊருக்கு என்னை தேடி வந்தான். அவன் பேர் வந்து வினிஷ், வினிஷ் அவன் பேர். சின்ன பையன். ஒரு காலேஜ் படிக்கிற பையன்கிட்ட போயிட்டு நான் விவசாயம் பண்ணுங்கன்னா கேட்க மாட்டாங்க. வாங்க விவசாயம் பண்ண நீங்கள் கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஆனால் ஸ்கூலில் படிக்கிற பசங்கிட்ட ஒவ்வொரு வீட்லையும் சின்ன வயசுலேருந்தே விவசாயம் பண்ணணும் விவசாயம் பண்ணணும்னு சொல்லி வளங்க. அப்போ தான் எல்லாரும் கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தயவு செய்து சொல்கிறேன், இன்னும் ஒரு பத்து வருஷங்க பத்து வருஷத்தில் கண்டிப்பாக இந்த விவசாயம் இருக்காது. நீங்கள் நல்லா யோசனை பண்ணுங்கள், நைட்டு கூட யோசனை பண்ணுங்கள். உங்கள் ஊரில் போன வருஷம் விவசாயம் பண்ண நிலம் இந்த வருஷம் அது ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வாடகை தான் விட்டுருக்காங்க, இல்லை வித்துட்டு இருப்பாங்க. கரெக்டா? அக்கா இங்கே பாருங்க, அக்கா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஹலோ, இங்க பாருங்க. உங்களுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். சாப்பிட்றீங்கல்ல, உங்களுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன், கேளுங்க. உங்களுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன், கேட்குறீங்களா? உங்களுக்கு சேர்த்தாம்மா பேசுறேன், உனக்கு சேர்த்தா பேசிட்டு இருக்கேன். இது சீமான் கட்சிக்கு பேசுறதெல்லாம் கிடையாது, விவசாயத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன். சாப்பிடணுங்க, சாப்பிடணும். யாருன்னா உயிரோட இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? பேசுறேன் கேட்கலையே. விவசாயம் விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த சேனல் நீங்க பார்த்துருக்கீங்களா? என் சேனலை சொல்ல நிறைய விவசாய வீடியோ போற மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க விவசாயிகளுக்கு. நீங்க வீடியோ போடுங்க. இன்ஸ்டாகிராமா யூடியூபா? இன்ஸ்டாகிராம்ல யூடியூப் அழிஞ்சிட்டு இருக்கு, வாங்க யூடியூப்ல வாங்க விவசாயம் பண்ண கூப்பிடுங்க. விவசாயிகளை திருப்பி வந்து விவசாயம் பண்ண சொல்லுங்க. ஒவ்வொரு சேனலையும் சொல்லுங்க நண்பா. நான் ரொம்ப வந்து பேசிட்டு இருக்கேன் விவசாயத்தை பற்றி, உங்களுக்கே போர் அடிக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த ஸ்டார் உலகம் அவார்ட்ஸ் அவருக்கும் சதீஷ் அவர்களுக்கும் காவியா குட்டி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சொல்கிறேன். அபி சிஸ்டருக்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் இவங்க தான். இங்கே இன்ஸ்டாகிராமுக்கோ வேறு அந்த ஏதாவது ரீல்ஸ் ஏதாவது டான்ஸ் ஆடி போடுறவங்களுக்கோ அவார்டு கொடுக்க இங்கே நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. ஆனால் விவ விவசாயத்தை பற்றி போட்டால் அவார்டு கொடுக்க யாருமே இல்லை. ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே என்னை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க. எனக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நான் ஒரு அவார்டு கூட வாங்கினதில்லை. ஸோ மொதல் அவார்டு இங்கே தான் வந்து வாங்குறேன். அதுக்கு இவங்க தான் காரணம். அவங்களுக்கு வந்து நன்றி வந்து சொல்லிக்கிறேன். இங்கே இன்னொரு விஷயம் நான் பேசணும். இது வந்து யாருக்காகனா உங்களுக்காக தான். இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் ஒரு பெண்மணி ஒரு பெண்கள் வந்து வீடியோ போட்டால் எவ்வளோ கஷ்டம்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு பெண்ணு வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, வீடியோலாம் போடுறாங்க, வீடியோலாம் போடுறாங்க
Reels reels reels.
இந்த இன்டர்நெட் இன்டர்நெட் உலகத்துக்குள்ள வந்தால் அவங்க வீட்டில் யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்க வீட்டில் அவ்வளோ எதிர்ப்பு இருக்கும். அதை மீறி இங்கே நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா பேட் கமெண்ட். ஸோ லைவ் போடுறீங்க, ஒரு வீடியோ போடுறீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட் பண்ணுறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
ம் அதான் லைவ்ல தான் சொல்கிறேன். ஸோ அது ஒரு பேட் கமெண்ட் போகிறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க, போடுவாங்க. ஏன்னா ஒரு பையன் மேலே ஏறி வந்தால் இங்கே பார்க்கறதுக்கு எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பெண்மணி மேலே ஏறி வந்தால் இங்கே யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, யாரும் பார்க்க கூட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பேட் கமெண்ட் போடுறவங்க முன்னாடி மேலே ஏறி வந்து நின்று அவங்களுக்கு நீங்கள் பதிலடி கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஐயோ பேட் கமெண்ட் போட்டாங்களே அதனால நம்ம வந்து வீடியோ போடக்கூடாது அப்படின்னு முடங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அவங்க முன்னாடி நீங்கள் நில்லுங்க. நின்று நான் நான் இப்போ பேட் கமெண்ட் போடுறவங்க பாதி பேர் ஆம்பளைங்க தான் இருப்பாங்க. ஏன்னா யாருன்னா ஒருத்தர் கிடையாது, அவனை அவங்க எப்படி வளர்ந்துடலாம் அப்படின்னு பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் காதுலயே வாங்காதீங்க. உங்களை ஒரு நோ கோலை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் அந்த வெற்றி உங்களை தேடி வரும். அன்னைக்கு அதை பற்றி பேசுங்க, அதை பற்றி பாருங்க. இந்த வாய்ப்பு வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நான் கரெக்டாக பேசுனா எடுத்துங்க, தப்பாக பேசுனா விட்டுருங்க. இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அசோக் தேவி. ஸோ இவன் எப்படி எனக்கு எப்படி எப்படி தெரியும்னா, எங்கள் வீட்டாண்ட வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க. இவங்க மூலியமாக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இவங்க மூலியமாக தான் அவங்களுக்கு தெரியும். அதுக்கும் ஒரு நன்றி இவங்களுக்கு, கார்த்திகா அக்காவுக்கும் ஒரு நன்றி. ஸோ இங்கே நிற்கிறதுக்கு உங்களுக்குலாம் தெரியுமா, நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறேன், இன்ஸ்டாவில் வீடியோ போடுறேன். உங்களுக்குலாம் வீடியோக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும், ஆளோ ஸ்டாண்டாக இருக்கும். நான் எப்படி வீடியோ எடுக்கணும்னு யாருக்கும் தெரியாதுல்ல. ஒரு கல் வச்சு வீடியோ எடுக்கிறேன். கரண்ட் கரண்ட் கம்பம் வரல, அந்த கம்பத்தில் கட்டி வச்சு வீடியோ எடுக்கிறேன். எங்கள் ஊரில் சப்போர்ட்டுக்கு யாரும் எனக்கு கிடையாது. இப்போ வாடா அர்ஜுனு, இப்போ நான் கொஞ்சம் வெளி உலகத்துக்கு தெரியணும்னா தெரியலையேங்க. வாடா மேலே வாடா. இவனை பற்றி சொல்லணும். என் சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பக்கத்தில் அவலூர்பேட்டை. அவலூர்பேட்டைக்கு பக்கத்தில் வெங்கடேசபுரம். நான் வெங்கடேசபுரம் சொன்னால் யாருக்கும் தெரியாது, என் ஊர் தெரியாது. என் ஊர் அடையாளம் பார்த்ததுக்கு இவ்வளோ பேர் தாண்டி போகணும். பஸ்ஸு வசதி கிடையாது. ஒரு தெருவுக்கு ஒரு லைன் தான் இருக்குது. இப்போ இப்போ கரண்ட்டு சுச்சுவேஷன் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் இவன் இவங்க அப்பா இவங்க அப்பாவை இவனை எனக்கு சேர்ந்து அந்த மூணு எண்பது சென்ட் குத்தகைக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க தான் கொடுத்துருக்காங்க. என் ஊரில் பயிர் வச்சேன்னா தண்ணி வளம் கிடையாது, அதில் அதிகமாக லாபமும் வரல, நஷ்டமாக தான் ஆகிட்டு இருக்கு. அந்த என் ஊரை விட்டு திருவள்ளூரில் போயிட்டு இவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா இவ்வளோ சப்ஸ்கிரைபர்னா இப்போதைக்கு இவன் தான். இவன் இல்லைன்னா கண்டிப்பாக நான் இல்லை. இது சொல்லணும்னு நினச்சேன், இவனை ஏற்றணும்னு நினச்சேன், கண்டிப்பாக மேலே ஏறி வந்திருக்கிறான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிகவும் நன்றி.
யாரை பற்றியா சொல்ல வந்துட்டுனா மறந்து மன்னிச்சிடுங்க. மெயினாக ஒன்று மட்டும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன் என்னன்னா, நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நிமிஷங்க.
எல்லோருக்கும் நன்றி. நான் சேலம் மாவட்டம் விவசாயி பேசுகிறேன். என்னோட விவசாயி சேனலாக வளர்கிறதுக்கு அண்ணன் தான் காரணம். நாங்கள் ஒரிஜினலாக விவசாயத்தை பற்றி தான் வீடியோ போட்டிருக்கோம். எல்லாரும் விவசாயத்தை மதிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ணன் வந்து சொன்ன மாதிரி எல்லாமே உண்மைதான். ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மேலே ஏறி பேச முடியல, இதுதான் நான் முதல் முறை பேசுகிறேன். இந்த உலகத்தில் முதல் கடவுள் வந்து தாய், தாய்க்கு அப்புறம் விவசாயம். எல்லாரும் விவசாய மதிங்க, விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாரும் எ- எல்லாரும் எதையோ நோக்கி எதையோ சொல்லி நம்ம அவார்டு வாங்கியிருப்போம். ஆனா விவசாயம்னு சொல்லி அவார்டு எனக்கு வேணும், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்ன ஏழுமலைக்கு என் நான் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழன் சோசியல் மீடியா சார்பா, நான் மட்டும் இல்லை, தமிழ்நாடு சோசியல் மீடியா சார்பா. ஏன்னா அஹ், என்னென்னமோ நடக்கிற விஷயத்துல இன்னைக்கு விவசாயி இல்லை, இந்த ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றோம்னா அதுக்கு காரணமே விவசாயிகள் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அந்த விவசாயத்துக்கு இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஏழுமலைக்கு என்ன மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ் சோசியல் மீடியா சரவணன் விவசாய சேலம் மாவட்டத்துக்காக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.